அன்பிற்கினியவர்களே வணக்கம். TNPSC Group 4 தேர்வுக்கான இந்திய தேசிய இயக்கம் பாடத்தின் 5வது பகுதியை இன்றைய காணொலியில பார்க்கலாம். இந்திய தேசிய காங்கிரஸ் மாநாடுகள் 1885ல இருந்து 1947 வரைக்கும் இந்தியாவில் எந்தெந்த பகுதிகள்லாம் நடந்துச்சு அப்படிங்கறத இந்த ஒற்றை வரைபடம் வந்து ரொம்ப தெளிவா விளக்குது. இந்திய தேசிய காங்கிரஸ் மாநாடுகள்ல தான் நிறைய தீர்மானங்கள் கொண்டு வரப்பட்டுச்சு. அந்த தீர்மானங்கள் நடைமுறைப்படுத்தவும் செஞ்சாங்க. ஆங்கில அரசுக்கு எதிராக இந்திய விடுதலை போராட்டம் ரொம்ப தீவிரமாக மாறுறதுக்கு இந்த காங்கிரஸ் மாநாடுகள் மிகப்பெரிய வாய்ப்பா அமைஞ்சிச்சு. அதனால இன்றைய காணொலியில நம்ம இந்த வரைபடத்தில் இருக்கக்கூடிய செய்திகளை மட்டும்தான் நம்ம ரொம்ப விரிவா விளக்கமா பார்க்க போறோம். இந்திய தேசிய காங்கிரஸ் மாநாடுகள் அப்படின்னு பாக்குறப்போ மாநாடு நடைபெறாத ஆண்டுகள் சில இருந்திருக்கு, அதையும் இங்க கொடுத்திருக்காங்க. சிறப்பு மாநாடுகள் சில நடந்திருக்கு, அதை சிவப்பு வண்ணத்துல கொடுத்திருக்காங்க. கால வரையறைப்படி பார்க்குறப்போ கொஞ்சம் நமக்கு சிரமமா இருக்கும். ஏன்னா ஒரு மாநாடு பம்பாய், அடுத்த மாநாடு கல்கத்தா, அடுத்த மாநாடு சென்னை, அடுத்த மாநாடு அலகாபாத் அப்படின்னு சொல்லி அப்படி போறப்போ நமக்கு நினைவுல வச்சுக்கிறது கொஞ்சம் சிரமமா இருக்கும். அதனால இந்த வரைபடத்தின் அடிப்படையில் நம்ம ஞாபகம் வச்சுக்கிறப்போ ரொம்ப சுலபமா இருக்கும். இப்ப எங்க இருந்து ஆரம்பிக்கலாம் அப்படிங்கிறப்ப பம்பாய். ஏன்னா பம்பாயிலையும் கல்கத்தாலையும் தான் அதிகமான மாநாடுகள் நடந்திருக்கு. அதனால ஒவ்வொரு பகுதியா நம்ம எந்தெந்த ஆண்டுகள்ல அங்க மாநாடுகள் நடந்துச்சு அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். பம்பாய் 1885 முதல் மாநாடு அங்கதான் நடந்திருக்கு. 1885, 1889, 1904, 1915, அடுத்து 1918 ஒரு சிறப்பு மாநாடு, 1934, 1942 ஒரு சிறப்பு மாநாடு. அப்போ மொத்தம் 7 இந்திய தேசிய காங்கிரஸ் மாநாடுகள் பம்பாயில நடந்திருக்கு. தேர்வர்கள் வந்து அப்படியே இதை கொஞ்சம் குறிப்பா எடுத்து படிச்சிட்டிங்கன்னா ரொம்ப வாய்ப்பா இருக்கும். 7 இந்திய தேசிய காங்கிரஸ் மாநாடுகள் பம்பாயில நடந்திருக்கு. முதல் மாநாடு பம்பாயில தான் நடந்திருக்கு. அங்க 2 சிறப்பு மாநாடுகள் நடந்திருக்கு. மொத்தம் 7 மாநாடுகள் பம்பாயில நடந்திருக்கு. அடுத்து எந்த நகரம்னு பாக்குறப்ப கல்கத்தா. பம்பாயை காட்டிலும் கல்கத்தால தான் அதிகமான மாநாடுகள் நடந்திருக்கு. இப்போ இரண்டாவது மாநாடே கல்கத்தா தான். முதல் மாநாடு பம்பாயில தொடங்குனா இரண்டாவது மாநாடு கல்கத்தால தொடங்கியிருக்கு. 1886ல இரண்டாவது மாநாடு. அடுத்து 1890, 1896, 1901, 1906, 1911, 1917, 1920ல ஒரு சிறப்பு மாநாடு, 1928, 1933. கிட்டத்தட்ட 10 மாநாடுகள் வந்து கல்கத்தால நடந்திருக்கு. பம்பாயில 7 மாநாடுகள், அதுல 2 சிறப்பு மாநாடுகள்னு பார்த்தோம். கல்கத்தால 10 இந்திய தேசிய காங்கிரஸ் மாநாடுகள் நடந்திருக்கு. அதுல ஒரே ஒரு சிறப்பு மாநாடு 1920ல நடந்திருக்கு. அப்ப பாக்குறப்போ கிட்டத்தட்ட 17 மாநாடுகள்.
பம்பாயிலையும் கல்கத்தாவையும் சேர்க்கிறப்போ 17 மாநாடுகள் அங்கே நடந்திருக்கு. அடுத்து அதிகமான மாநாடுகள் நடைபெற்ற இடம் அப்படின்னு பார்க்குறப்போ சென்னை. மூன்றாவது மாநாடு இங்கே தான் நடந்திருக்கு. இப்போ பம்பாயில முதல் மாநாடு, கல்கத்தால இரண்டாவது மாநாடு, சென்னையில மூன்றாவது மாநாடு. இந்த சென்னையில எத்தனை மாநாடு நடந்திருக்கு? இப்போ 1887ல 1, 1894ல 1, 1898ல 1, 1903ல 1, 1908ல 1, 1914ல 1, 1927ல 1. மொத்தம் இங்கேயும் 7 மாநாடுகள். இப்போ பம்பாயிலையும் சென்னையிலையும் 7 7 மாநாடுகள் நடந்திருக்கு. கல்கத்தால 10 மாநாடுகள் நடந்திருக்கு. இல்லை குறிப்பிட்டு சொல்ல வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு பார்க்குறப்ப சென்னையில சிறப்பு மாநாடுகள் எதுவுமே நடக்கல அப்படிங்கிறதை இங்கே நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போ இந்த வரைபடத்தை வச்சு பார்க்குறப்ப நமக்கு நல்லா ஞாபகம் வரும். இங்கே பம்பாயில 7 மாநாடுகள், அதுல 2 சிறப்பு மாநாடுகள். கல்கத்தால 10 மாநாடுகள், அதுல 1 சிறப்பு மாநாடு 1920. சென்னையில 7 மாநாடுகள், இதுல சிறப்பு மாநாடுகளே இல்லை. அடுத்து அதிகமாக மாநாடுகள் நடைபெற்ற இடம் அப்படின்னு பார்க்குறப்ப லாகூர். லாகூர்ல 1893ல ஒரு மாநாடு, 1900ல ஒரு மாநாடு, 1909ல ஒரு மாநாடு, 1929ல ஒரு மாநாடு, 4 மாநாடுகள் லாகூர்ல நடந்திருக்கு. இங்கேயும் வந்து சிறப்பு மாநாடுகள் கிடையாது. 1893, 1900, 1909, 1929. அடுத்து அதிகமாக நடைபெற்ற இடம் அப்படின்னா டெல்லி. டெல்லியிலையும் ஒரு 4 மாநாடு, இந்திய தேசிய காங்கிரஸ் மாநாடு 4 மாநாடுகள் நடந்திருக்கு. 1918, 1923ல ஒரு சிறப்பு மாநாடு, 1932, 1947. அப்போ இந்த 4 ஆண்டுகள்ல 4 மாநாடுகள் இங்க நடந்திருக்கு. 18ல இருந்து 1947 வரைக்கும் இறுதி மாநாடு 1947 இறுதி மாநாடு டெல்லியில தான் நடந்திருக்கு. 1923ல நடைபெற்றது ஒரு சிறப்பு மாநாடு. அப்போ 4 மாநாடுகளை டெல்லி வந்து பார்த்திருக்கு. அடுத்த மாநாடு நடைபெற்ற களம் அப்படின்னு பார்க்குறப்போ அலகாபாத். அலகாபாத்ல 3 மாநாடுகள் நடைபெற்றிருக்கு. 1888, 1892, 1910. இந்த 3 ஆண்டுகள்லையும் 3 மாநாடுகள் அங்கே நடந்திருக்கு. 88, 1888, 1892, 1910. அடுத்து அதிக மாநாடுகள் நடைபெற்ற இடம் அப்படின்னு பார்க்குறப்போ 3 மாநாடுகள் லக்னோல நடந்திருக்கு. லக்னோல 1899, 1914, மன்னிக்கணும் 1916, 1936 3 மாநாடுகள் வந்து லக்னோல நடைபெற்றிருக்கு. பாருங்களேன், பம்பாயில 7, சென்னையில 7, கல்கத்தால 10, லாகூர்ல 4, டெல்லியில 4, அலகாபாத்ல 3, லக்னோல 3.
நினைவில் வச்சுக்கிறது இந்த மாதிரி எண்ணிக்கை அடிப்படையில் நினைவு வச்சுட்டு நமக்கு கொஞ்சம் எளிதாக இருக்கும். அடுத்து 2 மாநாடுகள் எங்க நடைபெற்றிருக்குன்னு பார்க்குறப்ப அகமதாபாத்ல 2 மாநாடுகள், கராச்சி பாகிஸ்தான் தலைநகர். அன்றைக்கு வந்து ஒன்னாதான் இருந்துச்சு இந்தியா, ஒருங்கிணைந்த இந்தியாவாக தான் இருந்துச்சு. அதனால தான் அந்த லாகூர், கராச்சி அப்படிங்கிறதுலாம் இன்றைக்கு பாகிஸ்தானோட பகுதியாக இருக்கலாம், அன்றைக்கு ஒருங்கிணைந்த இந்தியாவில தான் இருந்துச்சு. அதனால தான் கராச்சி, லாகூர்லாம் இங்கே இணைச்சிருக்காங்க. அகமதாபாத்ல 2 இந்திய தேசிய மாநாடுகள் நடைபெற்றிருக்கு, 1902லயும் 1921லயும். அதே மாதிரி கராச்சியில 2 மாநாடுகள் 1913, 1931. அடுத்து இது தவிர மற்ற எல்லா பகுதிகளிலையும் நாக்பூர்ல 2 மாநாடுகள் நடைபெற்றிருக்கு, 1891, 1920. அப்போ 2 மாநாடுகள் நடைபெற்ற இடங்கள் அப்படின்னு பார்க்குறப்ப கராச்சி, அகமதாபாத், நாக்பூர், இந்த 3 இடத்துலையும் 2 2 மாநாடுகள் நடைபெற்றிருக்கு. அப்ப மீதம் இருக்கக்கூடிய இடங்கள் எல்லாத்தையும் ஒரு ஒரு மாநாடு தான். அமிர்தசரஸ்ல 1919ல ஒரு மாநாடு, மீரட்ல 1946ல ஒரு மாநாடு, கான்பூர்ல 1925ல ஒரு மாநாடு, பனாரஸ்ல 1905ல ஒரு மாநாடு, பாட்னால 1912ல் மாநாடு, கயால 1922ல ஒரு மாநாடு, ராம்நகர்ல 1940ல ஒரு மாநாடு, கவுஹாத்தி 1926ல ஒரு மாநாடு, காக்கிநாடா ஆந்திர பிரதேஷ் 1923ல அங்க ஒரு மாநாடு நடந்திருக்கு. பெல்காம் கர்நாடகாவில் இருக்கக்கூடிய பெல்காம் பகுதியில் 1924ல இந்திய தேசிய காங்கிரஸ் மாநாடு நடைபெற்றிருக்கு. பூனால 1895ல இந்திய தேசிய காங்கிரஸ் மாநாடு நடைபெற்றிருக்கு. சூரத்ல 1907ல இந்திய தேசிய காங்கிரஸ் மாநாடு நடைபெற்றிருக்கு. ஹரிபுரா, திரிபுரால ஹரிபுரா இங்க இருக்கக்கூடிய பகுதி 1938ல அங்க நடந்திருக்கு. அதே மாதிரி திரிபுரி அப்படிங்கிற ஊர்ல 1939ல இந்திய தேசிய காங்கிரஸ் மாநாடு நடைபெற்றிருக்கு. பைஸ்பூர் அப்படிங்கிற ஒரு இடத்துல 1937ல ஒரு இந்திய தேசிய காங்கிரஸ் மாநாடு நடைபெற்றிருக்கு. அமராவதியில 1897ல நடந்திருக்கு. கிட்டத்தட்ட இந்திய தேசிய காங்கிரஸ் மாநாடுகள் இந்தியாவில எந்தெந்த பகுதிகளெல்லாம் நடைபெற்றுச்சு அப்படிங்கிறது ரொம்ப தெளிவா விளக்கமா கொடுத்துருக்காங்க. இதுல வந்து ஒரு 4 மாநாடுகள் சிறப்பு மாநாடுகளாக கொடுத்துருக்காங்க. 1918, 1920, 1923, 1942 இந்த 4 ஆண்டுகள் நடைபெற்ற மாநாடுகளும் சிறப்பு மாநாடுகள். இது தவிர மற்ற எல்லாமே வந்து ஆண்டுக்கு ஒரு முறை நடக்கக்கூடிய மாநாடுகள். சில ஆண்டுகள் வந்து மாநாடுகள் நடைபெறாத காலமும் இருந்திருக்கு. எப்போ அப்படின்னு பார்க்குறப்போ 1930, 1935, 1941, 1945 இந்த ஆண்டுகள், இந்த 4 ஆண்டுகள் மட்டும்தான் இந்திய தேசிய காங்கிரஸ் மாநாடு நடைபெறவில்லை. 30, 35, 41, 45 நினைவில் வச்சுக்கிறது ரொம்ப எண்கள் சுலபமா இருக்கு.
மன்னிக்கணும். அப்போ இந்திய தேசிய காங்கிரஸ் மாநாடுகள் 1885ல இருந்து 1947 வரைக்கும் எங்கெல்லாம் நடந்துச்சு அப்படிங்கிறத வரைபடத்தின் வாயிலாக நம்ம படிக்கிறப்போ நம்மளது நினைவில் ரொம்ப ஆழமா பதியும் அப்படிங்கிற நம்பிக்கையோட இந்த காணொலியை நான் போட்டிருக்கேன். இனி வரும் காலங்களில் TNPSC Group 4 தேர்வுக்கான அனைத்து பாடங்களையும் தனித்தனியாக காட்சிப்படுத்த இருக்கிறேன். அந்த காணொலிகள் அனைத்தையும் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா நம்ம தமிழாசிரியை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த காணொலிகள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா உங்கள் நண்பர்களுக்கும் பரிந்துரை செய்யுங்கள். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.